அரசியலுக்கு வந்தா ஜால்ரா போடணும், என்கிட்ட அதுக்கு பணமும் இல்ல. நடிகர் அர்ஜுன் என்ன இப்படி சொல்லிட்டாரு. tamilcinemaவுல 90s காலத்துல டாப் நடிகரா வலம் வந்தவர் தான் நம்ம அர்ஜுன். இப்போ வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இந்த நிலைமையில ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அதாவது அவர்கிட்ட அரசியல் குறித்த சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வரைக்கும் நிறைய பேர் என்ன அரசியலுக்கு கூப்பிட்டுட்டாங்க, இப்போ இல்ல 90s காலத்துல இருந்தே நிறைய கட்சிகள் என்ன கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசியலுக்கு போறதுக்கு ஒரு விதமான மனநிலை கண்டிப்பா வேணும். அது மட்டும் போதாது, அரசியல்ல நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பணம் வேணும். நான் ஏதாவது பிரச்சனை வந்தா தட்டி கேட்கணும், அதுக்கு அரசியல் வந்தா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது. சில விஷயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில விஷயங்களை பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால என்னால சில கட்சிகளுக்கு ஜால்ராலாம் போட்டுட்டு இருக்க முடியாது. அது என்னைக்குமே என்னால பண்ண முடியாத காரணத்தினால தான் நான் அரசியலுக்கு போகாம இருக்கேன்னு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. முதல்வன் படம் மாதிரி ஒரே நாள்லலாம் சிஎம் ஆக முடியாது. இங்க அரசியல்ல ஜெயிக்கணும்னா கண்டிப்பா பணம் வேணும்னு சொல்லியிருக்காரு.